அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்போ வந்து ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இறைநேசரை பற்றி பேசுகிறாங்க. அது மாதிரி வந்து நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, அஜ்மீர் நாயகம் என்று சொல்லப்படுகிற ஹாஜி மொய்தீன் சிஸ்டி அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். அவங்க வரலாறு வந்து முந்தானேத்தான் எங்களுக்கு உஸ்தாத் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இறைநேசரை பற்றி பேசணும்னு. அவங்க வரலாறு நேற்று போய் தேட தேட எனக்கு அப்படியே ரொம்ப புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ அவங்க கேட்க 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 நானே அவங்களுக்கு ஒரு ரசிகை ஆயிட்டேன். அவ்வளோ வந்து எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு, அவங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும்போது. ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மொய்தீன் சிஸ்டி எங்கே பிறக்கிறாங்கன்னா, ஈரான் பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. அவங்க பிறந்தது அவங்க வந்து அவங்க பெற்றோர் வந்து ஒரு பெரிய, அவங்க தந்தை பெரிய செல்வந்தர். அவங்க வீட்டில் தான் வந்து மொய்தீன் சிஸ்டி பிறக்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்க தந்தை கொஞ்சம் மொய்தீன் சிஸ்டிக்கு கொஞ்சம் வயசு இருக்கும்போதே அவங்க தந்தை வஃபாத் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க நிலத்தை பார்க்குற பொறுப்பு, அவங்க சொத்தை பார்த்துக்கிற பொறுப்பெல்லாம் யாருக்கு வருதுன்னா அஜ்மீர் நாயகத்துக்கு தான் வருது. அவங்க வந்து அந்த நிலத்தை பார்த்துக்கிறது எல்லா வேலையுமே அவங்க வந்து பொறுப்பாக பார்த்தாங்க. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நிலத்துல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்களாம். வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு மொய்தீன் சிஸ்டிக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சாம். எப்படி வந்து ஒரு இஸ்லாத்து மேலே ஒரு பற்று வந்துருச்சா திடீர்னு. அவங்க வந்து அது வந்து அல்லாஹ் யாரை எப்போ எப்படி வந்து இஸ்லாத்தில் நுழைக்கணும்னு நினைப்பான்னு யாருக்குமே தெரியாது. ஒரு வினாடி போது யாரை எப்போனாலும் அவன் பக்கம் திருப்புறதுக்கு. அந்த மாதிரி தான் மொய்தீன் சிஸ்டிக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. அது மாதிரி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மனிதர் வந்து டெய்லியும் வந்து பள்ளிவாசல் போய் தொழுது தொழுது அழுது அழுது துவா கேட்பாராம். டெய்லி துவா கேட்டுகிட்டே இருப்பாராம். ஒரு நாள் வந்து அல்லாவே வந்து மனமிறங்கி என் அடியான் ஒரு மலக்கை அழைத்து, என் அடியான் உலகத்தில் என்னை கேட்டுகிட்டே இருக்கா துவா, நீங்கள் யாருன்னு போய் பார்த்து அவனுக்கு என்ன துவான்னு சொல்லி கபுல் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு அனுப்புனானா. அந்த மலக்குகள் வந்து அந்த மலக்கு வந்து தேடி பார்த்தாங்களாம். அல்லாஹ் சொன்ன அடையாளத்தை வச்சு தேடி பார்த்தாங்களாம். அவங்கள காணுமா. அதனால அந்த மலக்கு போய் அல்லாட்ட சொன்னாங்களாம், யா அல்லாஹ், இந்த மாதிரி நீ சொன்ன அடையாளத்தை வச்சு நான் இங்கே போய் தேடினேன், ஆனால் அப்படி யாரும் அங்கே இல்லையே, அப்படி யாரும் அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, இவ்வளோ நாள் வந்து நான் கொடுப்பேன்னு சொல்லி என்கிட்ட அழுது அழுது துவா கேட்ட என்னுடைய அடியான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ நாள் கொடுக்கலன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நாள் வராமல் போயிட்டான், வந்து என்கிட்ட துவா கேட்காம போயிட்டான் அப்படின்னு வந்து அல்லாஹ் சொன்னானா. அப்போது நம்ம துவா கேட்குறதுன்றது அல்லாஹ்க்கு தெரியும் நம்மளுக்கு எந்த துவாவை எப்போ கொடுக்கணுன்றது. அவன் வந்து கரெக்டாக நம்மளுக்கு தகுந்த நேரத்தில் நம்மளுக்கு கொடுப்பான். அந்த மாதிரி அந்த மனுஷர் வந்து அவ்வளோ நாள் கேட்டு ஒரு நாள் கேட்காதனால அவர் துவா வந்து கபூலாகவும் போச்சு. அதனால ஒரு துவா செஞ்சோன்னா நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்கணும். அல்லாஹ் ஒரு நாள் நம்மளுக்கு எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பான்.
இந்த மாதிரி மொய்தீன் சிஸ்டிக்கும் ஒரு எண்ணம் வருது, அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு பற்று வருது. அப்போ ஒரு நாள் அந்த மாதிரி அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் வரார். அவர் வந்து வாயில் வெத்தலையை போட்டு மென்னுட்டு சவைச்சிட்டே வந்து உட்கார்றாரு. அவரை உட்கார வச்சுட்டு மொய்தீன் சிஸ்டி வந்து அவங்களுக்கு நிறைய பணிவிடை செய்கிறாங்க. உட்கார வச்சு தண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி பணிவிடை செய்கிறாங்க. அதை செஞ்சோடனே அந்த பெரியவருக்கு, அங்கே வந்த பெரியவருக்கு மனம் நிறைவாயிடுச்சு. மனம் நிறைவாகவும் அவர் வந்து மொய்தீன் சிஸ்டியை பார்த்து சொன்னாராம், அவங்க வந்து ஒரு பழத்தை வாயில் போட்டு மென்று அவங்க கையில் கொடுத்து சொன்னாராம், இதை நீ சாப்பிடு, உன் கல்பு வந்து வெளிச்சமாயிரும், ஒளிமயமாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது சொன்ன மாதிரியே அந்த பழத்தை வாங்கி மொய்தீன் சிஸ்டி வாயில் போட்டோன்னே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சாம். அந்த மனசு, அந்த கல்பு வந்து அப்படியே பிரகாசமாச்சாம். அதுக்கப்புறம் அவங்க அந்த இதை அதை கொடுத்தாங்களே, அந்த பெரியவங்க கொடுத்தாங்களே, அவங்களுக்கு வந்து அந்த இப்போ ரொம்ப வந்து பற்று அதிகமாயிடுச்சு. அதனால அவங்ககிட்ட இருந்த எல்லா சொத்துமே வந்து அந்த பெரியவருக்கு வந்து கொடுத்துட்டு மொய்தீன் சிஸ்டி இஸ்லாத்தை தேட போயிட்டாங்க. கிளம்புறாங்க இஸ்லாத்தை தேடி. அவங்களுக்கு வந்து கல்வியின் மீது அதிக நாட்டம் இருக்குது. கல்வியை தேடி பாக்தாத் நகருக்கு போகிறாங்க, நிறைய இடத்துக்கு போகிறாங்க. அப்புறம் தான் ஒரு குரு, அவங்களுக்குன்னு ஒரு குரு கிடச்சிருக்காங்க. நிறைய அறிவை வந்து பெற்றிருக்கிறாங்க. அந்த குரு வந்து யாருன்னா, அவங்க பேர் வந்து ஹாஜி உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பேர். அவங்ககிட்ட வந்து 20 வருஷம் அவங்ககிட்ட 20 வருஷம் இருந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்குறாங்க. கற்றுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி இஸ்லாத்தை பரப்ப நிறைய இடத்துக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும், அந்த ரெண்டு பெரியவங்ககிட்டையும் ஹிதாயத் வாங்கிட்டு திருப்பி இஸ்லாத்தை பரப்ப போகிறாங்க. அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய போகிறாங்க. அங்கே போயிட்டு ஜியாரத் செய்கிறாங்க. ஜியாரத் செஞ்சு முடித்தோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நிறையா இடத்துல இஸ்லாம் பரவிடுச்சு, நீங்கள் வந்து அரபு நாடுகள் எல்லாத்துலேயும் இஸ்லாத்தை பரப்பிட்டீங்க, ஆனால் இந்தியாவில் இஸ்லாம் குறைவாக இருக்குது, மார்க்கம் அங்கே கம்மியாக இருக்குது, நீங்கள் அங்கே போய் வந்து இஸ்லாத்தை பரப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு வந்து மொய்தீன் சிஸ்டி சொன்னாங்களா, யாரோ சொல்லலா, இந்தியா எந்த பக்கம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதே, நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் அங்கே பரப்புங்க, அங்கே கொஞ்சம் பேர் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க, அதனால் நீங்கள் தான் அங்கே போய் பரப்பணும்னு சொல்லவும் ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி கிளம்பி போகிறாங்க. மொய்தீன் சிஸ்டி வந்து இந்தியாவை நோக்கி போகிறாங்க.
அவங்க போகும்போது இந்தியாக்குள்ளே வரும்போது எந்த ஏற்பாடோ இல்லை எவ்வளோ காசு பணமோ எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அவங்க மட்டும்தான் வந்து உள்ளே வராங்க. அவங்க கூட வந்து நிறைய ஃபக்கீர்கள் கூட வராங்க. ஃபக்கீர்கள்னால் அந்த தஃப் அடிப்பாங்கள்ல, தஃப் அடிக்கிறத முத முதல்ல கொண்டு வந்தது இந்த மொய்தீன் சிஸ்டி தான். இவங்க வந்து தஃப் அடிச்சுட்டு நிறையா ஃபக்கீர்களோட ஒரு 500, 100லேருந்து 500க்குள்ளே ஒரு 500 பேரை கூட்டிகிட்டு இந்தியாக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க. தஃப் அடிச்சுட்டே போகிறாங்க. அவங்க போகும்போதே வந்து போக போக வந்து எனக்கு களிமா சொல்லிக் கொடுங்க, நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். நம்மளும் இஸ்லாம் தான், நம்மளும் இஸ்லாத்தில் தான் இருக்கோம், நம்மளும் முஸ்லீமாக தான் இருக்கோம். நம்ம போகும்போது சலாம் கூட நிமிர்ந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மொய்தீன் சிஸ்டி நடந்து போகும்போது வந்து களிமா சொல்லி கொடுங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ எவ்வளோ வந்து அவங்க எவ்வளோ பெரிய இறைநேசராக இருந்தால் அவங்கள பார்த்தோன்னே வந்து களிமா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க போயிட்டே இருக்காங்க. போக போக நிறையா மக்கள் அப்படியே வந்து களிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அஜ்மீர் பக்கத்தில், அஜ்மீருக்கு வெளியே கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்க போய் அங்கே ஃபக்கீர்களோடு அமர்ந்திருக்காங்க. அங்கே போனோடனே அங்கே வந்து எல்லாரும் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு மனிதர்கள் வந்து அஜ்மீர் நாயகத்தை பார்த்து சொன்னாங்களாம், இது அரசருடைய ஒட்டகம் நிற்கும் இடம், நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது வந்து மொய்தீன் சிஸ்டி எதுக்கு அப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ஓரமாக ஒரு இடத்துல இருந்துக்கிறோம், எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அந்த மனிதர்கள் சொன்னாங்களா, இல்லை நீங்கள் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி மொய்தீன் சிஸ்டி அங்கேருந்து விரட்டி விட்டுட்டாங்களாம். அப்போ வந்து போகும்போது சொன்னாங்களாம், அந்த ஒட்டகம் எல்லாம் அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்களாம். போய் ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து அவங்க வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலைல அந்த ரெண்டு மனிதர்கள் திருப்பி போய் அந்த ஒட்டகத்தை பார்க்குறாங்களாம். ஒட்டகம்லாம் அப்படியே கிடக்கா, ஒரு மூச்சு பேச்சும் இல்லாமல் எந்த ஒரு அசையுமே இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்கா. அப்போ தான் இந்த மனிதர்களுக்கு வந்து யோசனை வருது, ஐயோ நேற்று ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி ஒட்டகம் அப்படியே கிடக்கட்டும்னு சொல்லிட்டு போனாரே, என்னடா இது இப்படியே கிடக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு திருப்பி வந்து அஜ்மீர் நாயகத்தை தேடி இவங்க போகிறாங்க. போனால் அங்கே வந்து அஜ்மீர் நாயகம் வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து அவங்க ஃபக்கீர்களோடு இருக்காங்க. அப்போ போய் இந்த மனிதர்கள் கேட்டாங்களாம், நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏன் வந்து இந்த ஒட்டகம்லாம் எந்திரிக்கவே இல்லை, அது அப்படியே படுத்து கிடக்கு, நீங்கள் வந்து சொன்னால் தான் அது எந்திரிக்கும், அதனால நீங்கள் வந்து ஒட்டகத்தெல்லாம் எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு வந்து இவங்க சொன்னாங்களா, நீங்கள் போங்க நான் வந்து சொல்கிறேன்னு வந்து சொன்னாங்களாம். அது எந்திரிச்சுன்னு அவங்க வார்த்தை தான் சொன்னாங்களாம். அந்த ரெண்டு மனிதர்களும் அங்கே போய் பார்க்கும்போது அந்த ஒட்டகம் எந்திரிச்சு நின்றுச்சா. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம்.
அவங்க அந்த ஒட்டகத்தை போய் பார்க்கல, அங்கே போய் அந்த ஒட்டகத்தை போய் எந்திரிச்சு நின்று சொல்லலை. இங்கே நின்று நீ அந்த ஒட்டகம் எந்திரிச்சுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அந்த ஒட்டகம் எந்திரிச்சிருச்சான். அது போய் அந்த ரெண்டு மனிதர்களும் அப்போ அஜ்மீரை ஆண்டு கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னர்கிட்ட போய் சொன்னாங்களாம். அப்போ அந்த மன்னர் சொன்னாரா, யாராவது மந்திரவாதியாக இருப்பார், அதனால அப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு பக்கத்து கிராமத்துக்கு போனாங்களாம். போயிட்டு இருக்கும்போது மொய்தீன் சிஷ்டி அந்த கிராமத்துக்குள்ளே போகும்போது நிறையா மக்கள்கள் வந்து நெருப்பை வணங்கிட்டு இருந்தாங்களாம். அந்த நெருப்பை வணங்கிட்டு இருக்கும்போது இவங்க போய் கேட்டாங்களாம், நீங்கள் ஏன் நெருப்பை வணங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மனிதர்கள் சொன்னாங்களாம், நாங்களாம் இந்த நெருப்பை வணங்குறேன்னா இந்த நெருப்பு எங்களை வந்து எரிச்சிரும், எங்களை வந்து கொலை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு இவங்க சொன்னாங்களாம், திருப்பி ஒன்றும் சொல்லலை. ஃபக்கீர்கள் அங்கே கூட இருப்பாங்களா, அங்கே வந்து ஒரு பெண்மணி கையில் இருந்த ஒரு குழந்தைய வாங்கி அந்த நெருப்பு மேலே ஏறி நின்னாங்களாம். ஏறி அந்த குழந்தையும் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் ஒரு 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 சின்ன கீறல் கூட அவங்க உடம்புல ஒரு சின்ன காய கூட இல்லை. அவங்க எப்படி போய் ஏறி நின்னாங்களோ அப்படியே தான் இருக்காங்க. குழந்தை வந்து மேலே விளையாண்டிட்டு இருக்கு. அப்போதான் வந்து அந்த மனிதர்கள்ட்ட பார்த்து கேட்டாங்களாம், இந்த தீ வந்து எங்களை ஒன்றுமே செய்யலை, இந்த தீக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மனிதர்கள் சொல்கிறாங்களாம், நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு வந்து இவங்க சொன்னாங்களாம், அதன் பக்கம் தான் உங்களை அழைக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த மனிதர்களை அப்பயே களிமா சொல்லி அவங்க எல்லாருமே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த மாதிரி இப்போ நடந்த செய்தியும் வந்து அரசுடைய காதுக்கு போகுது. அப்போ அவர் சொல்கிறாரு, யார் அந்த மனிதர் அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் அவங்க தாயார் ஒரு விஷயம் சொன்னாங்க. அது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. என்னன்னா, இந்த மாதிரி அரபு நாட்டிலிருந்து ஒரு ஃபக்கீர் வருவார், அவர் மூலியமாக உன் ஆட்சி கண்டிப்பாக போகும் அப்படின்னு சொல்லி அவங்க தாயார் சொன்ன நிகழ்வு இவங்க இந்த அரசருக்கு ஞாபகம் வருது. அப்போ முடிவு பண்ணிட்டார், இனிமேல் வந்து நம்ம ஆட்சியே போகணும், அவர் இங்கே இருக்கக்கூடாதுடான்னு முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அரசர் வந்து மொய்தீன் சிஷ்டி எப்படியாவது இங்கேருந்து அஜ்மீர்லேருந்து விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு எடுத்துட்டார். அதனால் அந்த அரசர் என்ன பண்ணார், தம் படைகளில் இருக்க வீரமாக இருக்க ஒரு 1500 வீரர்களை ரெடி பண்ணி அஜ்மீர் நாயகம் தங்கியிருக்க இடத்துக்கு வந்து அனுப்பி விட்றாங்க. அந்த 1500 வீரர்கள்ட்டையும் சொல்லி அனுப்புகிறாங்க, அந்த மனிதர் இங்கே இருக்கவே கூடாது, நீங்கள் வரும்போது அந்த மனிதரை அவங்க கூட இருந்த எல்லாரையும் வந்து துரத்தி விட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த வீரர்கள் எல்லாம் படையெடுத்து வந்தாங்களாம். படையெடுத்து வரும்போது அவங்க வந்துட்டே இருக்கும்போது அஜ்மீர் நாயகம் திரும்பி ஒரு பார்வை தான் பார்த்தாங்களாம். அந்த மனிதர்கள் எல்லாம் அப்படியே கீழே விழுந்துட்டாங்களா. சுபஹானல்லாஹ், அவங்க பார்த்தோன்னே கீழே விழுந்துட்டாங்களாம். அவங்க எதுவுமே சொல்லலையா, எதுவுமே பண்ணலை, அப்படியே கீழே விழுந்துட்டாங்களாம். அவங்க கூட இருந்த ஃபக்கீர்கள் கூட சொன்னாங்க, நம்மகிட்ட ஒரு ஆயுதமே இல்லையே, இந்த தஃபை தவிர வேற எந்த ஆயுதமே இல்லையே, எப்படி வந்து நம்ம அவங்கள வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அஜ்மீர் நாயகம் திரும்பி ஒரே ஒரு பார்வை தான், அவங்க கீழே விழுந்துட்டாங்க.
அப்புறம் திருப்பி அந்த மனிதர்கள்லாம் கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிச்சு போய் அரசர்கிட்ட சொல்லவும் அரசருக்கு இன்னும் ரொம்ப பயமாயிடுச்சு. என்னடா இது, இந்த மனிதர் வந்து சொன்னால் எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க, இவங்களாம் மயக்க போட்டு விழுங்குறாங்களே, அப்படி யார் அந்த மனிதர் அப்படின்னு தெரியாமல் திருப்பி ரொம்ப குழம்பி அந்த ஊர்லேயே ரொம்ப பிரபலமான அங்கே இருக்க ரொம்ப பிரபலமான மந்திரவாதியை வந்து கூப்பிடுறாங்க. அந்த அரசர் கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு மனுஷன் அங்கே இருக்காரா, அவர் சொன்னால் எதுனாலும் நடக்குதா, நீங்கள் போய் எப்படியாவது அவர் துரத்தி விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதிகிட்ட சொல்கிறார். அதுக்கு அந்த மந்திரவாதி கிளம்பி போகிறார். நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஈஸியான வேலையெல்லாம் என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதி கேட்டுட்டு சொன்னாராம். அதுக்கு வந்து அரசர் சொன்னாராம், நான் உங்களுக்கு ஒரு சில பொற்காசுகளும் இந்த அரசபையில் உயரிய பதவியும் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் அவர் எப்படியாவது துரத்தி விட்டு வாங்க அப்படி சொல்லி சொன்னாராம். இந்த மந்திரவாதி கிளம்பி போனாராம். போக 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 அஜ்மீர் நாயகம் கிட்டக்க போனாங்களாம். அஜ்மீர் நாயகம் கையை தான் இப்படி தூக்கி காட்டாங்களாம். அவர் அப்படியே அவ்வளோ பெரிய மந்திரவாதி, அவ்வளோ மந்திரம் தெரிஞ்சவர், கை காட்டினோடனே அப்படியே உட்காந்துட்டாராம். எதுவுமே பண்ணலையா, அப்படியே அந்த ஸ்பாட்டில் நின்ன இடத்துல அப்படியே கையை தான் கட்டினாங்களே உட்காந்துட்டாராம். அப்படியே அவர் போய் அவ்வளோ பெரிய மந்திரவாதி ஓடி போய் எனக்கு களிமா சொல்லி கொடுங்கன்னு கேட்டார். சுபஹானல்லாஹ். அது மாதிரி இப்போ இந்த மந்திரவாதியும் இப்படி ஆயிட்டார். சரி, இவரோட பெரிய மந்திரவாதியை கூப்பிட்டாவாது அவரை துரத்தி விடுவாங்கன்னு பார்த்து இன்னொரு பெரிய மந்திரவாதியை கூப்பிடுறாங்க. அந்த அரசர் கூப்பிட்டு இவரோட பெரிய மந்திரவாதி அவர் வந்தோடனே சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு மனுஷன் இருக்காரா, அவர் சொல்கிறதெல்லாம் எல்லாம் நடக்குதா, நீங்கள் போய் அவரை துரத்தி விட்டுவாங்க, இந்த சாதாரண விஷயத்துக்காக என்னைய கூப்பிட்டீங்க அப்படின்னு அந்த மந்திரவாதி கேட்டாராம். அதுக்கு வந்து சொன்னாங்களா, ஐயோ அவர் உங்களை மாதிரி இருந்த ஒரு மந்திரவாதியை தலப்பா கட்டி அப்படியே உட்கார வச்சுட்டாங்க, நீங்களாவது போய் அந்த மனிதரை துரத்தி விட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லவும், சரி நான் என் சீஷர்களை அனுப்பி விட்றேன், அவங்க வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்களே போய் பாருங்கன்னு சொல்லி அந்த மந்திரவாதியை அனுப்பிச்சி விட்டாங்களாம். அவர் போகிறாரு, ஒரு 1500 அவரோட 1500 சீஷர்களை கூட்டிட்டு போகிறார். அவர் அப்படியே அஜ்மீர் நாயகம் இருக்க இடத்துக்கு வந்து போகிறார். போனோடனே அங்கே வந்து போக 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 அஜ்மீர் நாயகமுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி நம்மளை வந்து அனுப்பிச்சு விடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வராங்க அப்படின்னு. அதனால அவங்க கூட இருந்த ஃபக்கீர் ஒரு ஆளை கூப்பிட்டு கையில் கம்பு கொடுத்து அவங்கள சுற்றி ஒரு கோடு போட சொன்னாங்களாம். அந்த கோடு போட்டுட்டு போய் அந்த ஃபக்கீர் போய் உட்காந்துட்டாங்களாம். அந்த மந்திரவாதி வராரு 1500 பேரோட. அவங்க வரும்போதே நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலே, அவங்க வந்து ரொம்ப பெரிய மந்திரவாதின்னு. அவங்க சொன்னாங்களா, ஐயோ உள்ளே போனால் ஏதோ ஆயிரும்னு. ஆனால் அப்பயும் இந்த பெரிய மந்திரவாதி கேட்காம என்ன பண்ணாருன்னா, போய் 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 அந்த கோட்டில் தான் கால் வச்சாராம். கால் செயலிழந்து கீழே விழுந்துருச்சான். கால் செயலிழந்து கீழே விழுந்துட்டாராம். மயக்கு போட்டே விழுந்துட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பார்த்தா, என்னடா நம்மளே மயக்கு போட்டோம், அவ்வளோ பெரிய ஆளா இவர் அப்படின்னு அந்த மந்திரவாதி யோசிச்சுட்டு திருப்பி அவரோட அது என்ன சொல்கிறது, அவர் பெரிய மந்திரவாதியில், அதனால வேற ஒரு மந்திரத்தை போட்டு பார்க்கலான்னு திருப்பி முடிவெடுத்து நான் சொன்னேன்ல, அஜ்மீர் நாயகம் வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக தான் தங்கியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் போய் அவங்க எல்லாரும் உட்காந்துட்டாங்களாம். அஜ்மீர் நாயகத்துக்கு பொதுவாகவே வந்து இறக்க குணம் அதிகம். எதுனாலும் என்ன தப்பு பண்ணாலும் உடனே மன்னிச்சிருவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், மன்னிப்பு கேட்டிருந்தா இந்த மந்திரவாதியை மன்னிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், போய் ஆற்றுக்கு அந்த பக்கம் உட்காந்து அவங்க 1500 சீசர்களை சுற்றி உட்கார வச்சு அந்த தண்ணி இந்த பக்கம் வர முடியாத மாதிரி ஏதோ மந்திரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அஜ்மீர் நாயகம் ஒன்றுமே பண்ணலையாம். அவங்களோட இருந்த ஃபக்கீரை ஒரு ஆளை கூப்பிட்டு ஜாடியை கொடுத்து அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்களாம். போய் அவங்க தண்ணியை எடுத்துகிட்டு வந்தாங்களாம். அவங்க தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அஜ்மீர் நாயகம் கையில் தான் வாங்கினாங்களா. தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சாம். ஓடின தண்ணி வற்றி போயிடுச்சாம். ஒரு சொட்டு கூட அங்கே தண்ணி இல்லையா. அப்போ அந்த மந்திரவாதிக்கு அதை விட பெரிய ஷாக், என்னடா ஒரு ஜாடி தண்ணி தான் எடுத்துகிட்டு போனாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்கெல்லாம் அங்கே 1500 பேருக்கு மேலே அதிகமாக இருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. வந்தோடனே இங்கே இருக்கவங்கெல்லாம் நல்லா தண்ணி எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அங்கே வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அந்த மந்திரவாதிக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு, என்னடா இது ஒரு ஜாடி தண்ணி எடுத்துகிட்டு போய் இவ்வளோ தண்ணி காலி ஆயிடுச்சா அப்படி சொல்லி ரொம்ப குழப்பமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூட இருந்த பக்கத்தில் இருந்திருப்பாங்களே நிறையா சீடர்கள் கூட்டிகிட்டு வந்தார்ல அந்த மந்திரவாதி. அவங்க கூட வந்தவங்களாம் சொன்னாங்களா, ஐயோ இவர் கூட நீ உட்காந்த வேலைக்காகாது, நம்மளும் அங்கே போய் இஸ்லாத்தை ஏற்றுட்டு தஃபு தட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படி சொல்லி சொன்னாங்களா கூட இருந்தவங்களாம். இப்போ இந்த மந்திரவாதி என்ன பண்ணாராம், அவர் ஒரு துண்டு மாதிரி வச்சுருந்தாரு, ஒரு உள்ளனில் இருந்த ஒரு துண்டை தூக்கி மேலே போட்டாராம். அந்த துண்டு பறந்து போக போக இவரும் பின்னாடியே பறக்க ஆரம்பிச்சிட்டாராம். பின்னாடியே பறந்து போயிட்டுருக்காராம். அதை பார்த்து அஜ்மீர் நாயகம் பார்த்துட்டாங்க. ஒன்றும் பண்ணலை, அவங்க காலிலேருந்து ஒரு செருப்பை எடுத்து தூக்கி போட்டாங்களா. அவருக்கு மேலே இந்த செருப்பு பறக்க ஆரம்பிச்சிருச்சா. செருப்பு பறந்து அந்த மந்திரவாதி மண்டையிலே தட்டி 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 கீழே அஜ்மீர் நாயக் காலில் வந்து அந்த மந்திரவாதி விழுந்துட்டாராம். விழுந்துட்டு உடனே அஜ்மீர் நாயக் கையை பிடிச்சி எனக்கு களிமா சொல்லி கொடுங்கன்னு கேட்டாராம். சுபஹானல்லாஹ். இந்த மாதிரி அஜ்மீர் நாயகம் பார்த்தாலே மார்க்கத்தை ஏற்றுக்கணும்னு தோணுமா. அப்போ எவ்வளோ வந்து அவங்க எவ்வளோ பெரிய இறைநேச செல்வராக இருந்தால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். அவங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருந்து அவங்க துவா எல்லாம் பவர்ஃபுல்லாக இருந்தனால தான் அவங்கள பார்த்தோன்னே மார்க்கத்தை ஏற்கணும்னு தோணுது. அது மாதிரி அவங்கள காவாசியாவது நம்ம இருந்தால் தான் அல்லாஹ் வந்து நம்மளை பிரியப்படுவான். அல்லாஹ்க்கு நம்மளை கொஞ்சமாவது பிடிக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ணணும்னு தேவையில்லை. 5 நேரம் தொழுகணும், குரான் ஓதணும், சலவாத் ஓதணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலே அல்லாஹ்க்கு நம்மளை பிடிக்கும். அந்த மாதிரி கியாமத்து நாளில் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் அஜ்மீர் நாயகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.